கருவேப்பிலை நல்லா காய வச்சுக்கோங்க. ஒரு கப்பை உள்ள எடுத்துக்கோங்க. கீ ஒன் டேபிள் ஸ்பூன், கருப்பு எள்ளு ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது நல்லா கொஞ்சம் சட சடன்னு வெடிச்சிட்ட பிறகு கருவேப்பிலை ஒரு டூ மினிட்ஸ் போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது நம்ம கையில் எடுத்து பார்த்தோம்னா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம இப்போ வேறு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணிடலாம். சன்ஃப்ளவர் சீட்ஸ் இருக்கு இல்லையா, அது ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுவும் கொஞ்சம் கோல்டன் கலரில் வந்துட்ட பிறகு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. ஆறின பிறகு மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நல்லா ஃபைன் பவுடராக பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பாட்டிலில் போட்டுட்டு ஒரு ஒன் மந்த் வரைக்கும் வரும். இப்போ நம்ம டூ ஹண்ட்ரட் எம்எல் வாட்டர் எடுத்திருக்கோம். அதில் ஒன் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ட்ரிங்க் வந்து எனி டைம் எடுத்துக்கோங்க. ஹேர் ஃபால் ஆகாமல் இருக்கும், ஹேர் க்ரோத் சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஸ்கின்னு கூட ரொம்ப நல்லது. லாங் ஹேர் வேணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த ட்ரிங்க் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்களேன். நல்ல ஒரு க்ரோத் இருக்கும் உங்களுக்கு. கருவேப்பிள்ளை, கருப்பு எள்ளு, சன்ஃப்ளவர் சீட்ஸ் மூணுமே முடிக்கு சம்மந்தப்பட்டது தான். நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.